Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இயேசு கற்பித்தபடி சீசர்கள் போய் பஸ்காவை ஆயத்தம் பண்ணினார்கள். ஆமென். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வாழ்ந்த முப்பத்தி மூன்றரை வருடங்களில் அவர் இந்த பஸ்காவை அனுசரிக்கிறது ரொம்ப அவர் ரொம்ப ஆர்வமாக அவர் இந்த பஸ்காவை ஆசரித்தார். இந்த பஸ்கா இது வந்து இந்த பஸ்கா தான் இது சீசர்களோடு சேர்ந்து அனுசரிக்கிற சாப்பிடுகிற ஒரு ஆண்டவர் இதுதான் கடைசி. அதுக்கப்புறம் அவரே தன்னையே பஸ்கா ஆட்டுக்குட்டியாக தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்குற நாள் நெக்ஸ்ட் டே. அப்போ ஆண்டவர் இதை ரொம்ப கவனமாக இதை அனுசரிக்க வேண்டும் என்று ரொம்ப ஆர்வத்தோடு அப்போ சீசர்கள்ட்ட ஆண்டவர் சொல்கிறாரு, சீசர்கள்ட்ட சொல்கிறாரு, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை அந்த நாள் வருதுன்னு சொல்லி. அப்போ அவர் வந்து இந்த எங்கே ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லி சீசர்கள் கேட்டபோது அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் நகரத்திற்குள்ளே நகரத்திலே இன்னாரிடத்திற்கு போய் என் வேலை சமயமாக இருக்கிறது, உன் வீட்டிலே என் சீசரோடு கூட பஸ்காவை ஆசரிப்பேன் என்று போதகர் சொல்லுகிறார் என்று அவனுக்கு சொல்லுங்கள் என்றார். பாருங்க, இப்படி சொல்லும்போது இயேசு கற்பித்தபடி சீசர்கள் போய் பஸ்காவை ஆயத்தம் பண்ணினார்கள். அப்போ ஆண்டவர் சொல்கிற வார்த்தைக்கு மாறுதரம் சீசர்கள் எதுவுமே பேசினதில்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி அப்படியே கீழ்ப்படிந்து பண்ணினார்கள். அந்த கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். சொன்னபடியே அப்படியே கீழ்ப்படிந்து செய்வது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்கள்ட்ட அப்படி தான் எதிர்பார்க்கிறாரு. சீசர்களும் அப்படி தான் இருந்தாங்க. நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சீசர்கள். நாம் விசுவாசிகள் ஆரம்ப ஸ்டேஜ், ஆனால் நாம் சீசர்களாக ஆக்கப்படணும். மத்தேயு அந்த கடைசி வசனம் இருபத்தெட்டில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று. அப்போ சீசராக்குறது தான் முக்கியம். ஆண்டவர் விசுவாசி ஆக்கின்னு சொல்லி சொல்ல, சீசர்களாக்கி. அப்போ இயேசு கிறிஸ்துக்கு சீசர்களாக நம்ம இருக்கணும்னா, ஆண்டவர் வழியில் நம்ம நடக்கணும்னா ஆண்டவரை நாம் பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படி இயேசு கிறிஸ்து பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அந்த இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்கறதுக்கு யூதாஸ் காரியோத்து அவன் வந்து அந்த கெத்செமனே தோட்டத்தில் இயேசப்பா இருக்கும்போது, நான் மு யார் கன்னத்தில் முத்தம் கொடுக்கணும்னோ அவர் தான் இயேசுன்னு சொல்லி சொல்லி வச்சுருப்பான் முன்னாடியே. அப்போ கெத்செமனே தோட்டத்தில் சீசர்களும் கூட இருக்காங்க, ஏசப்பாவும் கூட இருக்கார். அப்போ ரபி நீங்கள் வாழ்கன்னு சொல்லி கன்னத்தில் முத்தம் கொடுப்பான் யூதாஸ் காரியோத்து. அப்போ தான் அந்த கூட வராங்க அவரை பிடிச்சிருவாங்க ஏசப்பாவை. அப்போ இயேசு கிறிஸ்து கன்னத்தில் காட்டி கொடு கன்னத்தில் முத்தம் கொடுக்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது. அப்போ கூட இருக்க சீசர்கள் எல்லாமே அப்போ இயேசு கிறிஸ்துவ போல தான் சீசர்களும் ஒரே அந்த ப்ரெசன்ஸில் அந்த எல்லாருமே அப்படியே ஒரே மாதிரி பிரதிபலிக்கிறவர்களாக இருந்திருக்காங்க. டிஃப்ரென்ஸ் தெரில. அதே மாதிரி தான் இப்போ நம்ம வந்து ஏசப்பாவை நம்ம வெளிப்படுத்துறவர்களாக இருக்கணும். நம்மக்கிட்டையும் வித்தியாசம் தெரியக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணுறவங்களா இருக்கணும். அதான் முக்கியம். நம்மளோட பேசும்போது பழகும்போது ஏதோ நம்மகிட்ட பேசும்போது ஒரு சமாதானம் இருக்குது, ஒரு மனசில் ஏதோ ஒரு ஆறுதல் கிடைக்கிது அப்படின்னு பேசுகிறவங்க, நம்மளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட பேசுகிறவங்களுக்கு அந்த உணர்வு வரணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறதே அவர்கள் வந்து நம்மளோட ஆக்டிவிட்டீஸில் நம்ம நடந்துக்கிற முறை, பேசுகிற முறையில் அவர்கள் அதை உணரணும். பாருங்கள், சீசர்கள் அவங்க அப்படி தான் இருந்தாங்க. ஏசப்பா கூடவே இருக்கும்போது ஏசப்பா மாதிரியே அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணாங்க. ஏசப்பா மாதிரியே ரிஃப்ளெக்ட் பண்ணனால மற்ற ஆட்களுக்கு கண்டுபிடிக்க முடியல யார் இதில் இயேசு கிறிஸ்து. அவன் அப்புறம் யூதாஸ் காரியோத்து முத்தத்தினால தான் காட்டி கொடுக்குறான். அப்போ இயேசு கிறிஸ்துவோட சீசர்களாக நம்ம மாறணும்னா இயேசு கிறிஸ்து கற்பித்தபடியெல்லாம் அப்படியே செய்ய வேண்டும். ஒன்றும் இல்லை, இயேசு கிறிஸ்துவோட சீசர்கள் அவங்க சரீர பிரகாரம் ஒரு இருந்தபோது கூட இருந்திருக்காங்க. இப்போ நம்ம ஆவிக்குரிய ஆவிக்குரியவராக இருக்கார். அவர் தே கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே வாசம் செய்கிறார். பரிசுத்தாவியினர் அவர் தங்குகிற ஆலயமே நம்ம சரீரம்தான். இப்போ எவ்வளோ விசேஷத்தை பார்த்துறோம்ல. அப்போ வந்து இயேசு கிறிஸ்துவை நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணணும், அவர்படி நடக்கணும். அப்போ இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த விலை மதிக்க முடியாத பரிசுத்த வேதாகமத்தை நம்மளுடைய கரங்களை கொடுத்து வைத்திருக்கிறார். அப்போ இந்த வேத புஸ்தகத்தில் உள்ள வேத வசனத்தின்படி நாம் வாழுகிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு நமக்கு அநேக காரியங்களை வசனத்தின் மூலம் கற்பித்து கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த வசனத்தின்படி நம்ம வாழ வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் சீசர்கள் என்றால் எப்படி இயேசு கிறிஸ்து கற்பித்தபடி சீசர்கள் போய் பஸ்காவை ஆயத்தம் பண்ணினார்கள் என்று பார்த்தோமோ, அதே போல் நாம் இந்த பூமியிலே வாழும்போது நமக்கு இந்த வேத வேதாகமம் வேத புஸ்தகத்திலே ஆண்டவர் கொடுத்த அந்த வசனத்தின் மூலம் நாம் நம்ம நம்மளோட வாழ்க்கை மாற நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும்.
அதன்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம கீழ்ப்படிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் செயல்படும்போது ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார், பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு வசனத்தின்படி அவர் நமக்கு இதன்படி நடக்க வேண்டும், வசனத்தின்படி நடக்க வேண்டும் என்று வாஞ்சையோடு இருக்கும்போது நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். இவ்வேளையில் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தில் இந்த கடைசி மாதத்தின் கடைசி மணித்துளிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவரோட சுத்த கிருபை நாம் இந்த மட்டும் நடத்தி வருவது அவரோட சுத்த கிருபை. இதை உணர்ந்தவர்களாக நாம் ஆண்டவருக்கு ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியம் தந்து நடத்தி வர கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. அப்பா, அந்த மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் பத் பத்தொன்பதாம் வசனத்தை தியானிக்கும்படியான கிருபை தந்திரே, நன்றி அப்பா. உம்முடைய சீசராக இருந்தவர்கள் ஆண்டவரே, நீர் கற்பித்தபடியெல்லாம் கை கொண்டார்களே, செய்தார்களே, ஒன்றுக்கும் விலகாமல் அதன்படி செய்தார்களே. அதுபோல் எங்களை அப்பா இந்நாட்களை சீசர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறீர். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் அப்பா நீர் ஆண்டவரே உம்முடைய சீசர்களாக நீர் முன்குறித்திருக்கிறீர், அழைத்திருக்கிறீர். அப்பா அந்த அழைப்பில் எப்போதும் நிலைத்திருக்க எங்கள் ஒவ்வொருக்கும் அந்த கிருபை தாங்கப்பா. இந்த அப்படியே செய்கிறதுக்காக நன்றி அப்பா. ஸ்தோத்திர கர்த்தர், நீ பெரிய காரியங்கள் செய்வதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் பன்னிரெண்டு மாதங்களை அற்புதமாய் முடிக்க கிருபை செய்திரே. இந்த மாதத்தின் கடைசி ஆண்டவரே நாள்களில் வந்து கொண்டிருக்கிறோம். இந்த முப்பதாம் தேதி அப்பா, இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை எங்களை கரம் பிடித்து நடத்தி வருகிற தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா, இந்த நாள் இந்த அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே இந்த வருடம் முழுதும் கிருபையாக எங்களை பாதுகாத்து காத்துந்தரே அப்பா. இந்த புதிய ஆண்டவரே நாளை காண கிருபை செய்து நன்றி அப்பா. இந்த புதிய நாளில் இந்த புதிய நன்மையினால் நிரப்ப முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் உடைய பிரசன்னத்தினால் நிரப்புவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தமாக இருக்கிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும். அவனும் கிடைக்கத்தக்க பலன் என்னோடே கூட வருகிறது என்று சொன்னவரே அப்பா, உம்முடைய சீசர்களாக எங்களை முன்குறித்திருக்கிறீர், அழைத்திருக்கிறீர், வேறு பிரித்திருக்கிறீர். நாங்கள் யாரை பற்றியும் ஒருபோதும் குறை கூறவோ குற்றப்படுத்தவோ ஆண்டவரே அலட்சியமாக நினைப்பதோ எதுவுமே நாங்கள் அப்பா செய்யாதபடி ஆண்டவரே எங்களுடைய அப்பா சிந்தைகளுக்கு சுபாவங்களுக்கு காவல் வைங்க ஆண்டவரே. அப்பா எப்போதும் உம்மை சிந்திக்கிறவர்களாக, உமக்கென்று ஓடும்படியாக, உம்முடைய அன்பை அநேகருக்கு அறிவிக்கும்படியாக எங்கள் ஒவ்வொரு நீர் எடுத்து பயன்படுத்த போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரமும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.